நமஸ்காரம். நம் குடும்பத்தில் முன் தலைமுறை முன் தலைமுறையினர் எத்தனை தலைமுறை வரைக்கும் நமக்கு பெயரோடு தெரியும்? அப்பா தெரியும், தாத்தா தெரியும், கொள்ளு தாத்தா வரைக்கும் கூட தெரியும். அதற்கு மேல் எள்ளு தாத்தா தெரிவதே மிகவும் துர்லபம், அரிது. இது கூட நாம் தர்ப்பணம் செய்யும் போது தகப்பனார் இல்லாதவர்கள் தந்தை, தாத்தா, கொள்ளு தாத்தா இது வரைக்கும் பெயர் சொல்லி தர்ப்பணம் செய்வோம். அதே போல அம்மா வழிக்கும் தாத்தா பேர் சொல்லுவோம். அவருடைய அப்பா அவருடைய அப்பா வரைக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் ஆச்சரியம், இவ்வளவுதான் தெரிந்திருக்கிறது. பிறப்பு இறப்பு தீட்டு மட்டும் 7 தலைமுறைக்குன்னு சொல்லுகிறார்கள். பேர் சொல்லி தர்ப்பணம் பண்ணுவதே 3 தலைமுறைகளுக்கு தான். ஆனால் 7 தலைமுறை வரை 10 நாள் தீட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. சில உறவுகளுக்கு இன்னென்ன உறவுக்கு 10 நாள் தீட்டு, இன்னென்னத்துக்கு 3 நாள், இன்னென்னத்துக்கு 1.5 நாள் என்றெல்லாம் கணக்கு உள்ளது. அப்படி பார்த்தால் 7 தலைமுறை பேரையாவது சொன்னால் தானே கடைசி பட்சம் பிறப்பு இறப்புக்கு தீட்டு காப்பதாவது யாருக்குன்னு தெரிய வேண்டுமே. ஆனால் அது தெரியாது. 7 தலைமுறைன்னு சொல்லிவிடுவோம். தர்ப்பணம் பண்ணும்போது 3 பெயர்கள், அதற்கு முன்னால் இருக்கும் பெயர்கள் எல்லாம் நமக்கு தெரியாதா? சரி, நம் வீட்டு பழக்கத்துக்கு வருவோம். எந்த வீட்டிலாவது ஒரு நோட்டு புத்தகம் வைத்துக்கொண்டு அந்த புத்தகம் அந்த வீட்டில் நூற்றாண்டுகளாக இருக்க வேண்டும். ஹிஸ்டரி புக் இருக்கிறது, கல்வெட்டுகள் இருக்கின்றன. ஆனா வீட்டுக்கு வீடு இந்த நோட்டு புக்கு நிச்சயம் இருக்காது. வரிசையாக ஒவ்வொரு தலைமுறை பிறந்தவுடன் அவர்கள் பெயர், ஊர், நட்சத்திரம், எப்போது பிறந்தார், என்ன செய்தார், ஒரு பிரீஃப், ஒரு சம்மரி. இப்போதெல்லாம் நோட்டு புத்தகம் கூட தேவையில்லை. எவ்வளவோ சேஃபாக ஏதேதோ டிரைவ் எல்லாம் வந்துவிட்டது, அதெல்லாம் போட்டு வைக்கிறார்கள். எப்போது வேண்டுமானாலும் அந்த குடும்பத்தார் எடுத்து பார்த்துக் கொள்ளலாம். அதை போல ஏதான ரெக்கார்டு இருக்கிறதா? அது இல்லைங்கிறது ஒரு பக்கம். இதை நான் சொல்லும் போதே உண்மையில் லாஜிக்கலாக பார்த்தா இது சாத்தியம். ஆனா பிராக்டிக்கலாக பார்த்தால் இது எப்படி சாத்தியம்னு கேட்கிற உங்கள் எல்லாருக்கும் தோன்றவில்லை. எத்தனையோ விஷயங்கள் இன்று சாத்தியமாகிவிட்டது. ஆனால் 7 தலைமுறைக்கு பெயர் நான் சொல்லும்போது திகைத்து போகிறோம். அது எப்படி சாத்தியம்? யார் யார் எங்கெங்கு இருப்போமோ? அப்படி என்றால் ஒரு வீடுன்னு எடுத்துக்கொண்டால் மிஞ்சி போனால் 100 140 ஆண்டுகள், அதுக்கு மேல் ஒரே வீட்டில் இருப்பதில்லைன்னு தெரிகிறது. இல்லை என்றால் ஒரு அலமாரியை பிடித்து அதில் அந்த நோட்டு இருக்கும். ஒருவேளை பழமையாக போன வீட்டை இடித்து கட்டுகிறார்கள்னு சொன்னாலும், இடித்து கட்டும் போது என்ன வீட்டில் இருக்க சாமான்களை எல்லாம் குப்பைத்தொட்டியில போடுகிறோம். எல்லாத்தையும் ஜாகிரதையாக இன்னொரு இடத்துக்கு மாத்தி கட்டி முடித்தவுடன் கொண்டு வரப்போகிறோம். அதை போல இந்த நோட்டு வரக்கூடாதா? ஆனால் வர முடியாதுங்கிறது உங்களுக்கும் தோன்றுகிறது, எனக்கும் தெரிகிறது. ஏன்? அதென்ன அவ்வளவு தூரம் தடம் மறந்து போகுமா, தடம் அழிந்து போகுமா? அப்படித்தான் தெரிகிறது. மின்னின் நிலையில மண்ணுயிர் ஆக்ககள்னு ஆழ்வார் பாடினார். இந்த சரீரம் நிலை நில்லாதது, சட்டு சட்டுன்னு அழிந்து போகும். அதுவும் எல்லாரும் ஒத்துக்கொள்வதுதான். அது எப்போது இருக்கும் எப்போது போகும்னு தெரியாது. அது இருக்கட்டும், இந்த பெயரை ஒரு பட்டியல் போட்டு ஜாபிதா போட்டு எழுதி வைக்க வேண்டியதுதானே. அப்படியெல்லாம் எந்த தலைமுறைக்கும் யாரும் எழுதி வைப்பதாக தெரியவில்லை. ரொம்ப ரேராக எந்த குடும்பத்தில் வேணுமானாலும் இருக்கலாம். இத்தனைக்கும் புத்தகம் என்றால் வீணாகி போய்விடும், கம்ப்யூட்டரில் போட்டு வைத்துக் கொள்கிறோம் அப்படின்னு பண்ணணுங்கிற முயற்சி கூட நாம் எடுப்பதில்லை. அதெல்லாம் எதுக்கு? தேவையில்லாத வேலை, பொழுது போகாததா செய்வார்கள். நம்முடைய தாத்தா தான், நம்முடைய பாட்டி தான். ஆனால் நாம் அவர்களை பார்த்ததில்லை. இன்னும் கேட்டால், ஒரு வீட்டில் இப்போது கொள்ளு தாத்தா இருக்கிறார்னு வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப 3 தலைமுறைக்கு தெரிந்து விட்டதா? கொள்ளு தாத்தா இன்னும் இருக்கிறபடியால் அவரை கேட்டால் தனக்கு முன்னால் 3 தலைமுறை அவர் பெயர் சொல்லித்தான் ஆக வேண்டும். சொன்னால் மொத்தத்தில் 3 3 6 தெரிந்துவிடும், 7 தெரிந்துவிடும். இப்படியே தெரிந்தால் கூட யாரேனும் ரெக்கார்ட் பண்ணுவார்களான்னு பார்த்தால் மாட்டார்கள். எதையோ எழுதி வைத்துக் கொள்வோம், ரெக்கார்ட் பண்ணிக் கொள்வோம். ஆனால் இது தேவை என்பது கூட நமக்கு படவில்லை, தேவையும் இல்லை. நான் தேவை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்னு சொல்ல வரவில்லை. ஆனால் இது இல்லாதபடியாலும் இது சாத்தியமில்லைன்னு தெரிகிறபடியாலும் ஒரு குடும்பத்தில் ஒரு நோட்டு புக்கு கூட 200 வருஷத்துக்கு இருக்க முடியாது என்கிற அளவுக்கு நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். அந்த அளவுக்கு இதை நிலை நில்லாதது, தேவையில்லாதது என்பதை நன்குதான் தெரிந்து வைத்திருக்கிறோம்.
இது இந்த தேசத்தில் மட்டுமல்ல, எந்த தேசத்திலும் இருப்பதா தெரியவில்லை. மிஞ்சி போனால் அரசர்கள் ஆண்ட காலத்தில் அடுத்தடுத்து என்னென்ன அரசன், அது வரலாற்றில் எழுதி வைத்தாக வேண்டும், அதற்காக எழுதி வைத்திருப்பார்கள். மற்றபடி நம் குடும்பத்தில் யார் எழுதி வைக்கப் போகிறார்கள்? அந்த அளவுக்கு இது நிலை நிற்காது. ஆனால் உள்ளே இருக்கும் ஆத்மா நிலையாக இருக்கக்கூடியது. இது நம்முடைய குடும்ப விஷயத்திலிருந்தே தெரிந்து கொள்ளலாம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.